வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய தகவல்கள். புயல் வந்தாச்சு, ரெட் அலர்ட் ரெடி. எந்தெந்த மாவட்டங்களுக்கு தெரியுமா? வானிலை மையம் இயக்குனர் அமுதா முக்கிய தகவல்கள். இதை பத்தி தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலராக வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. குமரி கடல் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் டிட்வா புயல் உருவானது. இது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுப்பெற்ற டிட்வா புயலாக உருவாகி இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுப்பெற்று உருவாக நிலையில் சென்னைக்கு தென்கிழக்கே எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது என்று கூறியது. இந்த தென் மண்டல வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா பேட்டி அளித்துள்ளார். இப்போது வங்கக்கடலில் டிட்வா புயல் உருவானதை அறிவித்தார் என்று ஐந்து மாவட்டங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை விடுப்பதற்காக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நாளை ஐந்து மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, அரியலூர், திருச்சி, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை, திருவாரூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சை ஆகிய மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுப்பதாக தெரிவித்துள்ளது. இருபத்தி எட்டாம் தேதி நாலு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தஞ்சை, திருவாரூர், புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களுக்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. குமரி கடலில் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் டிட்வா புயல் உருவானது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுப்பெற்று டிட்வா புயலாக உருவாகி இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருந்தது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுப்பெற்று டிட்வா புயலாக உருவானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு தென்கிழக்கே ஏழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது. இதையடுத்து மழையின் தீவிரத்தை பொறுத்து நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா என்ற செய்தியை மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. இதையடுத்து மீனவர்கள் இக்கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.